திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் வேலும் சேவலும் துணை. நாளேன் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த செய்யும் கொடுங்கூற்று
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும்.
குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலே தினந்தோறும் பாடிட்டுருங்க, யாரும் எதுவும் செய்ய முடியாது. அப்படி இருந்தும் நிறைய பாடல்களில் யமனால் நம்மளுக்கு எந்த விதமான தொந்தரவும் வரக்கூடாது, திரு முருகப்பெருமான் தான் நம்மளை வந்து காத்து ரட்சிக்கணும், முருகப்பெருமானுடைய திருவருள் தான் நம்மளுக்கு வேணும்னு பாடியிருக்கார். இப்போ இன்றைக்கி அருணகிரிநாதர் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
அருணகிரிநாதர் அழைத்து
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 87.
87.
குமரா சரணம் சரணம் என்று அண்டர் குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் ஆறும் கண்ட தமராகி வைகும் தனியான ஞான தபோதனர்க்கு இங்கு யமராசன் விட்ட கடை ஏடு வந்து இனி என் செய்.
சரணம் சரணம் அண்டர்குழாம் துதிக்கும் பெருமாள் திருமுகம் அமராகி இங்கே யமராசன் விட்ட கடையேடு வந்து
குமரா சரணம் சரணமென்று அண்டர்குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் ஆறும் கண்ட தமராகி வைகும் தனியான ஞான தபோதனர்க்கு இங்கே யமராசன் விட்ட கடையேடு வந்து இனி யென் செயுமே.
அண்டர்குழாம் துதிக்கும் திருமுகம் அப்போதற்கு இங்கே இனியன் பாடல்கள் பாடல் விளக்கம்.
குமரர் பெருமானே, இந்த பாடலுக்கான விளக்கம். குமரப் பெருமானே, தேவரீரின் திருவடிகளில் சரணம் சரணம் அடைக்கலம் என்று கூறியவாறு தேவர் குழுக்கள் துதி செய்கின்ற அமராவதி என்னும் தேவருலகில் எழுந்தருளியுள்ள திருமுருகப்பெருமானின் மேன்மை பொருந்திய திருமுகங்கள் ஆறையும் தரிசித்து
தேவரின் திருவடிகளில் சரணம் சரணம் அடைக்கலம் என்று தேவர் குழுக்கள் துதி செய்கின்ற திருமுருக பெருமானின் மேன்மையை
பக்தி தமராகி இனிது வாழ்கின்ற ஒப்பற்ற ஞானம் வாய்க்கப்பெற்ற தவச்செல்வர்களுக்கு யமன் எழுதி அனுப்பும் இறுதி கால ஓலையானது இங்கு வந்து அவர்களை இனிமேல் என்ன செய்ய முடியும்?
பக்தி தரம் தமராகி இனிது பற்ற ஞானம் வாய்க்கப்பட்ட தவ செல்வர்கள் இறுதி கால இங்கு வந்து அவர்களை இனிமேல் என்ன செய்ய முடியும்?
பார்த்தீங்களா? அந்த தேவர்கள்லாம் முருகப்பெருமானையே துதிக்கிறாங்கன்றதையும் சொல்கிறாரு.
அமராவதி பட்டணத்தில்
அந்த மாதிரி நாமளும் துதிச்சா யமனுடைய ஓலை வந்து நம்மளை என்ன செய்யும்? பர்மிஷன் கேட்பார். இந்த மாதிரி அவங்களுக்கு காலாவதி ஆயிடுச்சுப்பா, என்னப்பா சொல்கிற, நான் அவங்கள போய் கூட்டிகிட்டு வரணுன்ட்டு முருகர்கிட்ட கேட்பார். நீ ஒன்றையும் போத்தால, நான் போய் கூட்டின்னு வரேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து காட்சி கொடுப்பார். அது மாதிரி முருகப்பெருமானை சரண் அடைஞ்சவங்களுக்கு ஒரு குறையும் நேராது, யாராலும் எந்த துன்பமும் நேராதுன்றதை அருணகிரிநாதர் திண்ணமாக சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். குமரா சரணம் சரணமென்று அண்டர்குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் ஆறும் கண்ட தமராகி வைகும் தனியான ஞான தபோதனர்க்கு இங்கு யமராசன் விட்ட கடையேடு வந்து இனி யென் செயுமே. திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.